கிறிஸ்துக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளின் காலை நேரத்திலே இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாப்பு இந்த நாளிலே உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக 91வது சங்கீதம் 1வது வசனத்தை வாசிக்கிறேன். நன்றாய் கவனிங்கள். உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நான் வாசிக்க கேட்டோம் இந்த காலை நேரத்திலே. உன்னதமானவருடைய மறைவில் இருக்கிறவன். இன்னைக்கு ஆண்டவருடைய மறைவு, உன்னதமானவருடைய மறைவு. மறைவு என்றால் ஒளிப்பிடம் என்று பொருள். ஒரு பாதுகாப்பான ஒரு இடம், ஒரு மறைவு, ஒரு புகலிடம். தாவீது பக்தன் சொல்கிறார், கர்த்தாவே நீரே என் புகலிடம் என்று தாவீது பக்தன் சொல்கிறார். உன்னதமானுடைய மறைவில் இருக்கிறவன், அவருடைய மறைவில் வாழ்பவன், தன்னை ஒளித்துக் கொள்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, சிந்தித்து பாருங்கள். நாம் இன்றைக்கு யாருடைய நிழலில் நாம் தங்குகிறோம்? யாருடைய மறைவில் வாழ்கிறோம்? யாருடைய மறைவில் ஒதுங்குகிறோம்? உலகத்தின் நிழலிலா? உலகத்தின் மறைவிலா? சிந்தித்து பாருங்கள் பிரியமானவர்களே. இங்கே சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது 32வது சங்கீதம் 7வது வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்கள். நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர், என்னை நீர் இக்கட்டுக்கு விலக்கி காத்து இரட்சணிய பாடல்கள் என்னை சூழ்ந்து கொள்ளும்படி செய்வீர். நீர் எனக்கு மறைவிடமாய் இருக்கிறீர். தாவீதின் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள், சோதனைகள் வந்தது. அவன் சவுலுக்கு பயந்து அவன் ஓடிக்கொண்டே இருந்தான். அவன் குகையில் தன்னை ஒளித்துக் கொள்ளவில்லை, ஆண்டவருடைய மறைவில் தன்னை ஒளித்துக் கொண்டான். அவன் ஆண்டவருடைய மறைவிலே வாழ்ந்தான். ஒரு நாளும் தேவனுடைய மறைவை விட்டு ஒருபோதும் விலகவில்லை. தேவனுடைய மறைவில் தன்னை ஒளித்து தன்னை காத்து அவன் நடந்தான். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, எனவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் உலகத்தை சார்ந்து, நம்முடைய குடும்பத்தை சார்ந்து, நம்முடைய பதவி, நம்முடைய பணத்தை சார்ந்து அவருடைய மறைவில் நாம் வாழாதபடி நம் ஆண்டவருடைய மறைவிலே நாம் வாழும் பொழுது நிச்சயமாய் நமக்கு இந்த உலகத்தில் பாதுகாப்பு இருக்கிறது. எந்த தீய சக்தியும் நம்மை அணுக முடியாது. பிரியமானவர்களே, ஒரு நாளும் உங்கள் குடும்பத்தோடு நீங்கள் ஆண்டவர் மறைவில் வாழுங்கள். அப்பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு உன்னதமான ஒரு மறைவாய் இருக்கிறார். அவரே நமக்கு பாதுகாப்பை ஏற்பார். நம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் பிதாவே, இந்த நல்ல வேளைக்காய் நன்றியோடு துதிக்கிறோம் கர்த்தாவே. இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும் ஆண்டவரே. அப்பா, நீரே எங்கள் புகலிடம், நீரே எங்கள் அடைக்கலம், நீரே எங்கள் மறைவு ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய மறைவில் வாழ வேண்டும். நீரே எங்கள் தஞ்சம் ஆண்டவரே. நீரே என் மறைவாய் இருக்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். இந்த செய்தி கேட்டு நம்முடைய பிள்ளைகளால ஆசீர்வதிங்க. உங்களுடைய மறைவுக்குள்ளாக வாழ கிருபை தாருங்க. இந்த நாளுக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுங்க, பாதுகாப்பை கொடுங்க, எல்லோரையும் பாதுகாத்து கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.